Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த நம்பிக்கை தொலைக்காட்சியின் மூலமாக இயேசு இன்று அற்புதம் செய்கிறார் நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் தவறாமல் பார்த்து கொண்டு வருகிற உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கடந்த வாரங்களிலே நாம் தேவனுடைய செய்தியை நாம் கேட்டோம். கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று. இந்த நாளிலே நாம் பார்க்கிறதான செய்தி என்னவென்று சொன்னால், தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்திருக்கிறான். தேவனுடைய கிரியை வெளிப்படும்படி இப்படி பிறந்திருக்கிறான். அருமையானவர்களே, நான் ஏன் இப்படி பிறந்திருக்கிறேன் என்று நீங்கள் யோசிக்கலாம். நான் ஏன் இப்படி பிறந்திருக்கிறேன்? நான் பிறந்தது ஏன், எதற்காக இப்படி பிறந்திருக்கிறேன் என்று சொல்லி சிலர் தங்களுடைய பிறப்பை குறித்து நான் பிறந்ததே வீண், நான் பிறந்ததே வேஸ்ட்ன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் நீ இப்படி பிறந்திருக்கிறது தேவனுடைய கிரியை வெளிப்படும் பொருட்டு அப்படிங்கிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசி கேட்போம்.
அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள்.
மூணாவது வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
தேவனுடைய கிரியை வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான். தேவனுடைய கிரியை வெளிப்படும் படி வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். அருமையானவர்களே, ஏன் இப்படி பிறந்திருக்கிறான்? தேவனுடைய கிரியை வெளிப்பட வேண்டும். ஒரு நிமிஷம் நாம் கண்களை மூடி இந்த செய்தியை நமக்கு ஆசீர்வதிக்க முடியாக நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. இந்த வேளையில் இந்த செய்தியின் மூலமாக நீர் எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. இந்த வேளையிலும் கூட இந்த வார்த்தை உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இது புரோஜனமா இருக்கும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். ஆண்டவர், நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த டிவி நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் எந்த ஒரு அந்த தடையும் வராதபடி முழுமையாக டிவி பார்க்க கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே.
கரண்ட் கட்டோ மற்றபடி வேற எந்த ஒரு இடைஞ்சல்களோ வராதபடி உம்முடைய பிள்ளைகள் இந்த தொலைக்காட்சியை பார்க்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளோடு பேசும்படியாக ஜெபிக்கிறேன். அடியனை மறைத்துக்குள்ள வெளிப்படும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலே நான் வாசிக்க கேட்ட அந்த சம்பவம் என்ன என்றால், பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். இயேசு பிறவி குருடன், பிறவிலேயே குருடனாயிருக்கிற, கண்ணு தெரியாமல் இருக்கிற ஒருவனை, ஒரு மனுஷனை இயேசு கண்டார். இங்கே நாம் பார்க்கும்போது இன்றைக்கு கண்ணு தெரியாதவன் அவன் ஒரு ஓரமா உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். அவனை யார் காண்பார்கள்? யார் அவனை கேட்பார்கள்? யார் அவனை கண்டுகொள்வார்கள்? ஆனால் அவனை இயேசு அவனை கண்டார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வேளையில கூட தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்து நீங்கள் மொபைல் மூலமாகவோ அல்ல லேப்டாப் மூலமாகவோ கம்ப்யூட்டர் மூலமாகவோ எங்கேயோ நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இயேசு அந்த மனுஷனை கண்டார். இயேசு உங்களை கண்டார். உங்களை இயேசு பார்க்கிறார். நீங்கள் நினைக்கலாம், யாருமே என்னை கண்டுகொள்ளவில்லையே. ஆனால் இயேசு இன்றைக்கு சொல்லுகிறார், அவர் உங்களை கண்டார். இயேசு உங்களை பார்க்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாய் மனிதர்களால் கைவிடப்பட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற அவனை இயேசு கண்டார் என்றால் எதற்காக? அவன் மூலமாக ஆண்டவருடைய கிரியை வெளிப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் அவனை கண்டார். அருமையானவர்களே, நீங்கள் நினைக்கலாம், நான் ஒரு ராசி இல்லாதவன், நான் ஒரு தரித்திரன், நான் ஒரு ஒதுக்கப்பட்டவன், என் குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டவன், என் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவன், என்னுடைய கூட பிறந்தவரால் நான் ஒதுக்கப்பட்டவன், என்னுடைய கணவரால் நான் ஒதுக்கப்பட்டவன், என்னுடைய மனைவியால் ஒதுக்கப்பட்டவன், அல்ல என்னுடைய பெற்றோர்களால் ஒதுக்கப்பட்டவன், ஏதோ ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமை நீங்கள் இருக்கிறீர்களா? ஆனால் இயேசு அந்த மனுஷனை கண்டது போல உங்களையும் இயேசு காண்கிறவராக இருக்கிறார். இயேசு உங்களை காண்கிறவராக இருக்கிறார். உங்கள் மூலமாக தேவனுடைய கிரியைகள் வெளிப்பட போகிறது. உங்கள் மூலமாக ஏனென்றால் என் மூலமாகவா நீங்க நினைக்கலாம். ஆமா, உங்கள் மூலமாக தேவனுடைய கிரியைகள் வெளிப்பட போகிறது. இந்த மனிதனை பார்த்தால் அவன் வெளிச்சத்தை கண்டதில்லை. உலகத்தின் மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பது அவனுக்கு தெரியாது. எதையுமே காண முடியாத ஒருவனை இயேசு கண்டார். எதையுமே பார்க்க முடியாத அவனை அவனுக்கு அவன் பார்க்கிறது இருட்டு மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறான். இருட்டை பார்த்து கொண்டிருக்கிற அவனை வெளிச்சமாகிய இயேசு அவனை பார்க்கிறார். அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கை இருட்டான வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை பாவம் நிறைந்த வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை சாபம் நிறைந்த வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை வீணான வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற உங்களை இயேசு காண்கிறார். இயேசு உங்களை கண்டு, இயேசு உங்களை காண்கிறார். இயேசு உங்களை காண்கிறார் என்றால் ஏதோ ஒரு காரியத்தை இயேசு உங்கள் மூலமாய் வெளிப்படுத்த போகிறார். ஆண்டவருடைய கிரியை உங்கள் மூலமாய் வெளிப்பட போகிறது. அருமையானவர்களே, என் மூலமாகவா? ஆமா, உங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ காரியத்தை செய்ய போகிறார். உங்களை கொண்டு சமுதாயத்தில் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். உங்களை வைத்து உன் குடும்பத்திலே ஒரு காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், என்னை யாருமே சொல்லுவார்கள் இவன் ஒன்றுக்குமே உதவ மாட்டான், இவன் ஒன்றுக்கு ஆகாதவன் என்று சொல்லலாம். ஆனால் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் முக்கியமானவர்கள், நீங்கள் முக்கியமானவர்களாக, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக, நீங்க ஆண்டவருக்காக நீங்க எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், விரும்புகிறார். ஆகையால் தான் இந்த நாளிலே இந்த கண்ணு தெரியாத ஒரு மனுஷன், பிறவிலேயே குருடனாயிருக்கிறவனை இயேசு கண்டார். பிறவிலேயே குருடனா இருக்கிறவனை இயேசு கண்டார். அருமையானவர்களே, ஏதோ ஒரு காரியத்திலே பிறவிலேயே நீங்க இப்படி இருக்கிறீங்களா? ஐயோ, நான் பிறவிலேயே இப்படி இருக்கிறேனே, யார் என்னை காண்கிறது நினைக்கிறீங்களா? ஒருவேளை சரீரத்தில் ஏதாவது குறை உள்ளவர்களா இருக்கிறீங்களா? சரீரத்தில் ஏதோ ஒரு குறையோடு கூட இருக்கிறீங்களா? நடக்க முடியாதபடி இருக்கிறீங்களா? அல்லது பார்வையற்றவர்களா இருக்கிறீங்களா? காது கேளாதவர்களா இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? உங்களை இயேசு காண்கிறார். நீங்க எந்த சரீரத்தில் எந்த குறை உள்ளவர்களா இருந்தாலும் சரி, ஆனா இயேசு உங்களை காண்கிறவராயிருக்கிறார். இயேசு அவனை கண்டு இன்றைக்கு இயேசு உங்களை காண்கிறவராயிருக்கிறார். இயேசு உங்களை காண்கிறார். அப்ப அந்த நாளிலே அவனை கண்டு என்ன செய்தார் தெரியுமா? நாம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்க கேட்டோம்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்?
அப்பொழுது ஆ
இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள்.
போதும் பாருங்க, அங்கே இயேசு அவனை பார்த்த உடனே அவருடைய சீஷர்கள் அவனை பார்க்கிறார்கள். இயேசுனுடைய பார்வை ஒன்று, சீஷர்களுடைய பார்வை ஒன்று. இயேசு பார்க்கிற பார்வை வேற, சீஷர்கள் பார்க்கிற பார்வை வேற. அருமையானவர்களே, இயேசு பார்க்கிற பார்வை வேற, உங்கள் குடும்பத்தார் உங்களை பார்க்கிற பார்வை வேற, உன் கூட இருக்கிறவர்கள் உங்களை பார்க்கிற பார்வை வேற. ஆனால் இயேசு பார்க்கிற பார்வை ஒரு விசேஷித்த ஒரு பார்வை. இன்றைக்கு அந்த பார்வை உங்க மேல படுகிறது. என்னையா இயேசு பார்க்கிறார்? உங்களை தான் பார்க்கிறார். உங்களை தான் பார்த்து உங்களை தான் விசாரிக்கிறார். உங்களுக்கு தான் அற்புதம் செய்ய போகிறார். தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிற அருமையானவர்களே, இயேசு உங்களை பார்க்கிறார். சமுதாயத்தில் என்னை ஒதுக்கி வைக்கிறார்களே, என் குடும்பத்தார் என்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களை பார்க்கிறவராயிருக்கிறார். இயேசு அந்த மனுஷனை கண்டு இன்றைக்கு இயேசு உங்களை காண்கிறவராயிருக்கிறார். இயேசு உங்களை காண்கிறார். ஆனால் சீஷர்கள் பார்த்து என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? ஆண்டவரே, ரபி, இவன் இப்படி பிறந்தது, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். இவன் செய்த பாவமா? அப்படியானால் பார்க்கிறவர்கள் என்ன பார்த்திருப்பார்கள் தெரியுமா? இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவம்தான் என்று அவனை சபித்திருப்பார்கள். அருமையானவர்களே, ஏன் தான் இப்படி பிறந்தியோ, எதற்காக தான் நீ பிறந்தியோ? பிறந்த நாளிலிருந்து நம்முடைய வீட்டில் இருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் போச்சுது. பிறந்த நாளிலிருந்து யாரோ ஒருத்தர் பிறந்துட்டா போதும், அன்றைக்கு திடீர்னு ஏதாவது ஒரு மரணம் நடந்துச்சுன்னா பாரு இவங்க பிறந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்களே. ஐயோ, நீ பிறந்ததே வேஸ்ட் என்று சொல்லுகிறார்களா? நீ பிறந்தது வேஸ்ட், நீ பிறந்து புரோஜனமே இல்லை என்று சொல்லுகிறார்களா? ஆனால் இயேசு உன்னை ஒரு உன் மூலமாக அவருடைய கிரியை வெளிப்பட போகிறது. ஆம் அருமையானவர்களே, இவன் பிறந்ததே வேஸ்ட், இவள் பிறந்ததே வேஸ்ட், இவள் பிறந்ததுனாலவே என் குடும்பத்துக்கெல்லாம் கஷ்டம். நான் வீட்டை வித்தேன், அதை வித்தேன், இதை வித்தேன், எதை வித்தேன், எல்லாம் அவங்க பேர்ல பழி போடுறது. அருமையானவர்களே, இவள் இவன் செய்த பாவமா? இது போல இன்றைக்கு உலகம் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறதா? அருமையானவர்களே, உங்களை குறித்து உன் பாவத்தினாலதான் நீ இப்படி இருக்கிற, உன் சாபத்தினாலதான் இப்படி இருக்கிற என்று சொல்லி உங்களை ஒரு அற்பமா நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? உங்களுக்காகவே இந்த செய்தி வருகிறது. இயேசு உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? உங்கள் மூலமாக அவருடைய கிரியை வெளிப்பட போகிறது. உங்கள் மூலமாக அவருடைய கிரியை வெளிப்படுகிறது. சீஷர்களுடைய பார்வை, இயேசுனுடைய பார்வை, இன்றைக்கு உன் குடும்பத்தில் இருக்கிறவருடைய பார்வை, இன்றைக்கு உங்களுடைய நண்பர்களுடைய பார்வை, உன் கூட பிறந்தவர்களுடைய பார்வை, உன் கணவனுடைய பார்வை, மனைவியினுடைய பார்வை எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கிறது. கல்யாணத்திற்கு முன்பதாக நீங்க பார்த்த பார்வை கல்யாணம் முடிந்ததற்கு பிறகு சொல்கிறீர்கள், நீ ஏன் தான் அந்த குடும்பத்துக்கு வந்தியோ, இந்த குடும்பத்துக்கு வந்ததிலிருந்து என் குடும்பத்துல சாபம், என் குடும்பத்துல எல்லாமே போச்சுதுன்னு சொல்லி வந்த மனைவியை திட்டிக் கொண்டிருக்கிறீர்களா? வந்த மனைவி அற்பமா நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அவர்கள் நிமித்தமாக அல்ல, உன் குடும்பத்தில் வரக்கூடிய ஆசீர்வாதம், உன் குடும்பத்தில் தேவனுடைய கிரியை வெளிப்படுகிறதற்காகவே இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. நீ தேவ சமூகத்திலே அதிகமாய் நீங்கள் ஆண்டவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் போது அவர் உங்களை நிச்சயமாகவே அவருடைய கிரியை உங்கள் மூலமாய் வெளிப்படும். சீசர்கள் கேட்கிறார்கள், இவன் செய்த பாவமா அல்லது பெற்றோர்கள் செய்த பாவமா? சிலர் சொல்வார்கள், பெற்றோர்கள், என் பெற்றோர்கள் செய்த பாவத்தினாலதான் நான் இவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், என் பெற்றோர்கள் செய்த பாவத்தினாலதான் நான் உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிறேன், என் பெற்றோர்கள் செய்த பாவத்தினாலதான் நான் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லி இன்றைக்கு அநேகர் பெற்றோர்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். பெற்றோர்களை சொல்லி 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 இவர்கள் தேவனை தேடாமல் போய்விடுகிறார்கள். சில பெற்றோர்கள் பிள்ளைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நீ செய்த பாவம் தான், நீ என் குடும்பத்திலிருந்து பிறந்ததுதான் பாவம். பிள்ளைகள் இன்றைக்கு இப்படி பிறந்ததற்கு காரணம் யாரு? பெற்றோர்களா? அப்படியானால் பாவம் இவனுடைய பாவம், பெற்றோருடைய பாவம். பெற்றோருடைய பாவத்தினாலும் வியாதி வரும், இவங்களுடைய பாவத்தினாலும் வியாதி வரும். அதுக்குதான் இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா? ஒரு காரியத்தை வாசிக்க கேட்கலாம். மார்க் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மார்க் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசி கேட்போம்.
இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இங்கே நாம் திமிர்வாதக்காரனை பார்க்கிறோம். ஒரு திமிர்வாதக்காரன் படுத்த படுக்கையிலே இருக்கிறார். படுத்த படுக்கையிலே இருக்கிற அந்த திமிர்வாதக்காரனை இயேசு கப்பர்நாகுமிலே இருக்கிறார், அவர் வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டார்கள். கேள்விப்பட்டு அந்த ஒரு நாலு பேர் சேர்ந்து அவனை தூக்கி கொண்டு வருகிறார்கள். ஏன் தெரியுமா? இயேசுவினிடத்திலே இயேசுவினிடத்தில் வந்தால் அவன் சுகம் பெறுவான் என்கிற விசுவாசம் அங்கே இந்த நாலு பேருக்குள்ள இருக்கிறது. அருமையானவர்களே, இயேசு இருந்த வீட்டிலே பயங்கர கூட்டம். இயேசு இருக்கிற வீட்டுல கூட்டமா இருக்கிறது. அநேக வியாதிஸ்தர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த திமிர்வாதக்காரனை வாசல் வழியாய் உள்ளே கொண்டு போக முடியாது. வாசல் வழியாய் உள்ளே கொண்டு போக முடியாதனாலே அந்த திமிர்வாதக்காரனை மேல கூரை, இயேசு இருந்த வீட்டில் இருக்கிற அந்த கூரையை பிரித்து அந்த கூரை கூரையின் வழியாக அந்த திமிர்வாதக்காரனை எழுப்ப இறக்குகிறார்கள். அருமையானவர்களே, இந்த நாளிலே திமிர்வாதக்காரன் அவனை அந்த கூரை வழியா கூரையை பிரித்து இறக்கிறார்கள். அப்படியானால் இயேசு பார்க்கிறார், வழியாக வர வர முடியவில்லை, வழியாக கொண்டு வர முடியவில்லை. ஏன்னா வாசலெல்லாம் ஜனங்கள் கூட்டமா இருக்கிறார்கள். ஆனா அந்த நாலு பேர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அந்த நாலு பேரும் இவனை சுமந்து கொண்டு வந்தார்கள். நாலு பேர் சுமக்கிறார்கள். நாலு பேர் சுமக்கிற அளவுக்கு இவன் வியாதிப்பட்டிருக்கிறான். சிலர் சொல்லுவார்கள், வியாதிப்பட்டிருக்கிற உன்னை நான் சுமந்து கொண்டிருக்கிறேனே, உன்னை சுமக்க சுமந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. ஒருவர் யாராவது ஒருவர் வியாதிப்பட்டால் அந்த வியாதி உள்ளவர்களை கொஞ்ச நாள் பார்க்கிறார்கள், இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்பார்கள், இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்பார்கள், அதன் பிறகு பார்ப்பார்கள், ஐயோ ஏன்னா இப்படி வியாதிப்பட்டார்களோ தெரியலையே, என்னால் இது செய்ய முடியலையே இப்படி என்று சொல்லி அவரை அந்த வியாதி உள்ளவர் என்றைக்கு அவர் சாவுவார் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இவர்களால் நாங்கள் எவ்வளவு ஒரு வேதனைப்படுறோம், இவங்களால் எவ்வளவு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. ஆம் அருமையானவர்களே, வியாதிப்பட்டால் இவன் வியாதிப்பட்டவர்களை கொஞ்ச நாள் வேண்டும் வேண்டும் என்றால் குடும்பங்கள் உதவி செய்வார்கள், குடும்பங்கள் விசாரிப்பார்கள், கூட பிறந்தவர்கள் விசாரிப்பார்கள். வியாதி படுக்கையாகவே இருந்தால் பார்த்தா கூட பார்க்காத போல போவார்கள். அதுதான் இந்த உலகம். ஆம் அருமையானவர்களே, பார்த்தா கூட ஒதுங்கி போவார்கள். அதுதான் யோபு சொல்லும் போது சொல்றாரு, என் சிநேகிதர்கள் என்னை பார்க்க வருவார்கள், ஆனால் என்னை அவர்கள் தூரத்திலே பார்த்து விட்டு போய்விடுவார்கள். என் சிநேகிதர் என் உறவினர்கள் எல்லாம் விலகி போனார்கள் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். அருமையானவர்களே, வியாதி வரும்போது, வியாதி இல்லாத நேரத்திலே உங்களை சொந்தம் என்று பாராட்டி வருகிறவர்கள் வியாதி வந்தவுடனே உங்களை கண்டா கூட படுத்த படுக்கையில் இருக்கிற உங்களை பார்த்து கூட ஒதுங்கி போவார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுலயும் இந்த நாட்களிலே கொரோனா என்கிற வைரஸ் ஒரு மனிதனை தாக்கி இருக்கிறதுன்னு சொன்னால், ஐயோ அவங்ககிட்ட பார்க்க கூடாது, பேசக்கூடாது இப்படிங்கிற பலவிதமான காரியங்கள். அதுலயும் கடந்த முறை அந்த கொரோனாவில பாதிக்கப்பட்டவர்கள் ஒருவர் கொரோனாவில பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா அந்த வீட்டையே சுத்தி பாத்தீங்கன்னா தகடு அடிச்சிருவாங்க.
அந்த வீட்டாரை தனிமைப்படுத்துவார்கள். அந்த கொரோனா வியாதி வந்தவர்களை, கொரோனா வைரஸ் வந்தவர்களை தனிமைப்படுத்துவார்கள். அந்த குடும்பத்தாரை தனிமைப்படுத்துவார்கள். அந்த வீட்டை தனிமைப்படுத்துவார்கள். அக்கம் பக்கம் இருக்கிறவர்கள் அந்த வீட்டை எட்டி கூட பார்க்க மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால், ஐயோ அது கொரோனா, அது நம்மை தாக்கிவிடும் என்று சொல்லி யாரும் அவங்களை பார்க்க கூட மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம கடந்து வந்திருக்கிறோமே, கடந்து வந்திருக்கிறோம். கொரோனா வந்து வியாதி, கொரோனா நிமித்தமாக மரித்தவர்களுடைய பிரேதத்தை கூட பார்க்க முடியவில்லை, பிரேதத்தை கூட பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட சம்பவம் கடந்த வருஷத்துல நடந்தது. இங்கிருந்து கொரோனா என்று கொண்டு போகிறார்கள். அதற்கு பிறகு வருகிற செய்தி என்ன தெரியுமா? மரித்து விட்டார். மரித்தவர் எங்கே? நாங்களே அடக்கம் பண்ணிவிட்டோம் என்பார்கள். ஆம் அருமையானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் நாம தாண்டி வந்திருக்கிறோமே. ஆனால் இந்த திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வருவதற்கு நான்கு பேர் இருந்தார்கள். திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வருவதற்கு நான்கு பேர் இருந்தார்கள் அல்லவா? அப்படியானால் இந்த வேளையிலே ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அருமையானவர்களே, உங்களை சுமந்து கொண்டு உங்களை சுமந்து கொண்டு வருவதற்கு இன்றைக்கு யாரா இருக்கிறார்களா? இந்த நாலு பேரும் சேர்ந்து இவனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது வீட்டுக்குள்ளே அவனை கொண்டு வர முடியாத நிமித்தமாக கூரையை பிரித்து இயேசுவை அந்த இயேசு இருக்கிற வீட்டிலே திமிர்வாதக்காரனை இறக்கிறார்கள். இறக்கிற உடனே இயேசு அவங்களுடைய விசுவாசத்தை காண்கிறார். அந்த விசுவாசத்தை பார்க்கிறார். எப்படி உங்களுடைய விசுவாசம், எப்படி இவர்கள் கூரையை பிரித்து இந்த திமிர்வாதக்காரனை இறக்கிறார்கள் என்றால் அவங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம் அப்படின்னு விசுவாசத்தை இயேசு காண்கிறார் காண்கிறார். அருமையானவர்களே, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்பதை தேவன் பார்க்கிறார். இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற நீங்கள் எத்தனையோ தொலைக்காட்சி பார்க்கிறோம், எத்தனையோ செய்தியை பார்க்கிறோம், எத்தனையோ பாஸ்டர் ஜெபிக்கிறார்கள், எத்தனையோ பேர் தொலைக்காட்சி தொலைபேசியில ஜெபிக்கிறார்கள், எத்தனையோ வல்லமையான ஊழியக்காரர் ஜெபிக்கிறார்கள். ஆனா எனக்கு அற்புதம் நடக்கவில்லையே இப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே ஒரு கேள்வி கேள்வி இருக்கிறது. அருமையானவர்களே, அவர்கள் ஜெபிப்பார்கள், நீங்கள் போன் பண்ணுகிறவர்கள் ஜெபிப்பார்கள், உங்களுக்காக ஊழியக்காரர் ஜெபிப்பார்கள். அவர்கள் ஜெபிக்கிறது மட்டுமல்ல, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் நிச்சயமாகவே இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த திமிர்வாதக்காரனை பார்க்கிறார். திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வந்தவர்களை பார்க்கிறார். விசுவாசம், அவருடைய விசுவாசத்தை இயேசு பார்க்கிறார். இந்த விசுவாசத்தை குறித்து சொல்லும் போது எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது.
ஒரு ஏழை ஒரு மனிதர், அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசு மேல மிகவும் விசுவாசம் இருக்கு. எப்பொழுதுமே அவர் மேல ஆண்டு இயேசு மேல ரொம்ப விசுவாசம். அப்படி விசுவாசத்திலே அவர் இருக்கிறார். ஆலயத்தில் ஒரு காரியங்கள் சொன்னால் எது சொன்னாலும் அவர் விசுவாசத்திலே அவர் இருப்பார். அப்படி அந்த விசுவாசத்தை அப்படியே உறுதியாய் பிடித்துக் கொண்ட அந்த ஏழை ஒரு தேவ ஒரு மனுஷன், தேவனுடைய மனுஷன், ஒரு விசுவாசி. அப்ப அவர் என்ன செய்கிறார் என்றால், அவருக்கு விசுவாசம் அதிகமாக இருக்கிறது. ஒரு முறை அவர் காட்டுக்கு விறகு பறக்க போகிறார். அவருடைய தொழில் அதுதான். எப்பொழுதுமே காட்டுக்கு போவார், விறகு பறக்கிட்டு வருவார். விறகு பறக்கிட்டு வந்து அந்த விறவை விற்று அது மூலமாக அவர்கள் சாப்பிடுகிற ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு முறை, ஏனென்றால் அவர் ஒரு விசுவாசி, விசுவாசம் உள்ள ஒரு விசுவாசி. இன்னைக்கு நிறைய பேர் விசுவாசின்னு பேர் வச்சிருப்பாங்க, ஆனா விசுவாசத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனா விசுவாசம் இருக்கிற விசுவாசி, விசுவாசம் இருக்கிற விசுவாசி. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, இவர் போயிட்டு இவர் டெய்லி போகும்போது அங்க விறகு போகும்போதெல்லாம் ஒரு கட்டு சோறு கட்டி கொண்டு போவார். அது அவருடைய வழக்கம். அப்போ அவருக்கு எப்பவுமே விசுவாசத்துல ரொம்ப ஒரு விசுவாசம் இருக்கிறதுனால ஒரு நாள் என்ன பண்ணாரு, அவர் போயிட்டு விறவெல்லாம் பறக்கி எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு, அது விசுவாசம் என்ன விசுவாசம் சொன்னா, இன்றைக்கு இன்றைக்கு இந்த சாப்பாடு பொட்டலத்தை நான் பிரிச்சு சாப்பிட மாட்டேன். காட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இந்த சாப்பாடு பொட்டலத்தை யாராவது எனக்கு பிரிச்சு கொடுக்கணும், எனக்கு பிரிச்சு ஊட்டி விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அப்போ கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். அந்த காட்டு வழியாக திருடர்கள் அவர்கள் திருடுறதற்காக போயிட்டு திருடி கொண்டு போய் நகையெல்லாம் அங்க கொண்டு வைப்பாங்க. அப்ப இந்த மனுஷனை பார்த்த உடனே திருடர்களுக்கு பசி உண்டாயிடுச்சு. பசி உண்டானோன்னு நினைக்கிறாங்க, என்ன இந்த காட்டுக்குள்ள ஒரு மனுஷன் சாப்பாடை அப்படியே வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இந்த திருடர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சரி அவனுக்கு சாப்பாடு வேண்டாம் போல, நாம அதை பிரிச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இவர்கள் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த சாப்பாடு பொட்டலத்தை இவங்க உழைக்கிறாங்க. இவங்க பிரிச்சு அவங்க சாப்பிடுகிறதான சாப்பிட நினைக்கும் போது அவங்களுக்குள்ளே ஒரு மனசுல ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம் வருது தெரியுமா? அவன் நாம வந்திருக்கிறோம் அவனுக்கு தெரியும், உட்கார்ந்து சாப்பாடை பிரிக்கிறோம் அதுவும் அவனுக்கு தெரியும். ஆனா இவன் எதுக்குமே அவன் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறானே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை அந்த சாப்பாட்டுல இவன் விஷம் ஏதாவது கலந்திருப்பானோ அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவனுக்கு மாத்தி மாத்தி அவனுக்கு ஊட்டி விட்டாங்க.
ரெண்டு பேரும் அவனுக்கு ஊட்டி விட்டாங்க. அப்ப அவன் சொல்லுகிறான், நான் விசுவாசித்தேன், எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டான். பார்த்து சந்தோஷப்பட்டானா. காட்டுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசிக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வந்ததுண்டா, இன்றைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற உங்களுக்கு ஒரு விசுவாசம் வர வேண்டும். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். ஆகையால் இந்த நாளிலும் கூட தேவன் உங்களுடைய விசுவாசத்தின்படி நாலு பேருடைய விசுவாசத்தை இயேசு கண்டார். இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தை இயேசு காண்கிறார். Praise the Lord. Praise the Lord. நன்றி. ஹல்லேலூயா. உங்களுடைய விசுவாசத்தை தேவன் பார்க்கிறார். ஒரு விசை நாம் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, இந்த வேளையிலே இந்த செய்தியின் மூலமா நீ என்னோடு பேசியிருக்கிறீங்க, அதுக்காக நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களோடு தேவன் பேசியிருக்கிறார். உங்களுடைய விசுவாசத்தை அவர் பார்க்கிறார். அந்த குருடனை இயேசு பார்த்தவர் இன்றைக்கு உங்களை அவர் பார்க்கிறார். திமிர்வாதக்காரனுடைய பாவத்தின் நிமித்தமாக, அவன் வியாதிப்பட்டது நிமித்தமாக அவனை நாலு பேர் சுமந்து கொண்டு வந்தார்களே. அருமையானவர்களே, இன்றைக்கு இயேசு உங்களை சுகமாக்க வரும் விரும்புகிறார். உங்களுடைய பாவத்தினால வியாதியா? ஏதோ ஒரு சாபத்தினால வியாதியா? பில்லிசூனிய கட்டுகளினால வியாதியா? அல்ல தேவனுடைய கிரியை வெளிப்படும்படி வியாதியா? இன்றைக்கு இயேசு உங்களை சுகமாக்க போகிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் இந்த வேளையில் ஆண்டவரே, எந்த இடத்துல வியாதி இருக்கிறதோ அங்க உங்களுடைய கைகளை வைத்துக் கொண்டு என்னை குணமாக்கும் என்று சொல்லுங்க. இயேசு உங்களை குணமாக்க போகிறார். பரலோகத்தின் தேவனே, இந்த வேளையிலே உங்களுடைய பிள்ளைகளை குணமாக்கும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே யார் யார் என்னென்ன வியாதி உள்ள இடத்துல கைகளை வைத்திருக்கிறார்களோ அவர்களை இப்பொழுதே சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சுகமளிக்கிற வல்லமை பிள்ளைகள் மேல் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறேன். இயேசு இன்றைக்கும் touch in the name of Jesus பிள்ளைகளை தொட்டி சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உங்களுடைய அற்புத சுகம், அற்புத வல்லமை இறங்கினதுக்காக நன்றி. தொடர்ந்து காத்துக்குள் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்பிக்கை தொலைக்காட்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.